N D B Nios තියෙද්දි රිස්ක් එකක් නැතුව කික් එකේ ෆන්ඩ් ට්‍රාන්ස්ෆර්ස් කරන්න වගේම චිල් එකේ බිල්ස් පේ කරන්න.
அனைவருக்கும் வணக்கம். இலங்கையின் முதல் தர விளையாட்டு இணையதளம் த பப்பரையினூடாக இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் இலங்கை மற்றும் இந்திய அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டி டுவெண்ட்டி போட்டி கண்டி பாலகிலே சர்வதேச கிரிக்கெட் மைதானத்திலே நடைபெற்று முடிந்திருக்கின்றது. இந்த போட்டியை பொறுத்தவரையிலே இந்திய அணி மிகவும் ஒரு இலகுவான வெற்றியினை பதிவு செய்திருக்கின்றது. முக்கியமாக இந்த போட்டியிலே மழை குறுக்கிட்டிருந்த அந்த வகையிலே குறைந்த ஓவர்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்ட இந்த போட்டியிலே மிகவும் இலகுவான முறையிலே இந்திய அணி வெற்றியினை பதிவு செய்து இரண்டுக்கு பூஜ்ஜியம் என இந்த தொடரையும் வெற்றி கொண்டிருக்கின்றது. முக்கியமாக இந்த போட்டி தொடரை எடுத்துக்கொள்ளும் போது முதலாவது போட்டியில் இலங்கை அணி ஒரு மோசமான தோல்வியை சந்தித்திருந்தது. இந்த போட்டியை பொறுத்தவரையில் இலங்கை அணி ஆரம் சிறந்த துடுப்பாட்டத்தில் சிறந்த ஆரம்பத்தை பெற்றும் அதனை சரியாக கொண்டு செல்ல முடியாமல் தோல்வி அடைந்திருந்தது. அந்த வகையில் இந்த போட்டியிலும் கூட நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இந்திய அணி களத்திற்பை தெரிவு செய்தது. முதலில் துடுப்படுத்த ஆடிய இலங்கை அணி மிகவும் சிறந்த ஒரு ஆரம்பத்தை பெற்றுக் கொண்டது. முக்கியமாக இலங்கை அணியின் குசால் மெண்டிஸ் ஆட்டமிழந்திருந்தாலும் கூட பெத்தும் நிசங்க மற்றும் Kusal Perera ஆகியோர் மிகவும் சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி ஓட்டங்களை குவித்திருந்தார்கள். முக்கியமாக இரண்டாவது விக்கெட்டுக்காக இவர்கள் ஐம்பத்தி நான்கு ஓட்டங்கள் இணைப்பாட்டத்தை பகிர்ந்து கொண்டார்கள். இந்த இணைப்பாட்டமானது அணிக்கு சிறந்த ஒரு அடித்தளத்தை இட்டிருந்தது. அது மாத்திரமின்றி Kusal Perera மிகவும் வேகமாக துடுப்படுத்தாடினார். பெத்தும் நிசங்கு முப்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த வேளையிலே எல்பிடபிள்யூ முறையிலே ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தாலும் அதனைத் தொடர்ந்து Kusal Perera கமிந்து மெண்டிசுடன் இணைந்து மிகவும் சிறப்பான மற்றொரு இணைப்பாட்டத்தை பகிர்ந்திருந்தார். இவர்கள் இருவரும் ஐம்பத்தி நான்கு ஓட்டங்களை பகிர்ந்திருந்தார்கள், ஐம்பது ஓட்டங்களை பகிர்ந்திருந்தார்கள் முப்பத்து நான்கு பந்துகளை எதிர்கொண்டு. எனவே இரண்டு இணைப்பாட்டங்கள் மிகச்சிறப்பாக பகிர்ந்த பகிர்ந்தப்பட்டது. அதே நேரம் இலங்கை அணியை பொறுத்தவரையில் Kusal Perera தன்னுடைய அரை சதத்தை பதிவு செய்திருந்தார். மொத்தமாக ஐம்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றிருந்தார். இது மொத்தமாக பதினான்காவது டி டுவெண்டி அரை சதத்தை இவர் பதிவு செய்திருந்தார். இதற்கு முன்னர் இலங்கை அணியை பொறுத்தவரையிலே இந்த சாதனையை தன்வசப்படுத்தியிருந்ததிலே ஒரு வீரர் குசல் மெண்டிஸ் இவரும் கூட பதினான்கு சதங்களை அரை சதங்களை பெற்றிருந்தார். எனவே Kusal Perera மிகவும் சிறப்பாக துடுப்படுத்தாடிய சந்தர்ப்பம், அதாவது Kusal Perera மற்றும் கமிந்து மெண்டிஸ் சிறப்பாக துடுப்படுத்தாடியிருந்தாலும் பதினைந்து ஓவர்களில் இலங்கை அணி நூற்றி முப்பது ஓட்டங்களை பெற்றுக்கொண்டது. இரண்டு விக்கெட்டுகளை மாத்திரமிழந்து. முதல் போட்டியிலும் இது போன்ற ஒரு இடம் இருந்தது. நூற்றி நாற்பது ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டினை மாத்திரம் இழந்திருந்தது. ஆனால் இந்த போட்டியிலும் மீண்டும் அதே தவறினை இலங்கை அணி செய்திருந்தது. நூற்றி முப்பது ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள், ஆனால் நூற்றி அறுபது ஓட்டங்களுக்கு நூற்றி அறுபத்தி ஒரு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்திருந்தது. ஒட்டும ஒட்டுமொத்தமாக கடந்த போட்டியிலே முப்பது ஓட்டங்கள் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு ஓட்டங்களுக்கு ஒன்பது விக்கெட்டுகள், இந்த போட்டியிலே முப்பது ஓட்டங்கள் கடைசி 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 பந்து ஓவர்களிலே முப்பது ஓட்டங்களுக்கு ஏழு விக்கெட்டுகளை இழந்து தருமாறு ஒட்டுமொத்தமாக ஒன்பது விக்கெட்டுகளை இழந்திருந்தது. ஒரு கட்டத்தில் இலங்கை அணி நூற்றி எண்பதுக்கும் அதிகமான ஓட்டங்களை பெறும் என்ற எதிர்பார்ப்பு இருந்த போதும் அதனை அவர்கள் நிவர்த்தி செய்யவில்லை. மீண்டும் ஒரு மத்திய வரிசை குழப்பத்தால் இந்த போட்டியை பொறுத்தவரையில் நூற்றி அறுபது ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். எனவே பதிலுக்கு துடுப்படுத்த ஆடிய இந்திய அணியை பொறுத்தவரையில் நூற்றி அறுபத்தி ஒரு ஓட்டங்கள் வெற்றி இலக்கணம் நிர்ணயிக்கப்பட்டது. அதில் முக்கியமாக இந்த ஆடுகளத்தை பொறுத்தவரையில் முதல் போட்டியை விடவும் சற்று சுழல் பந்து வீச்சுக்கு சாதகமாக இருந்தது. அதிகமான சுழல் தன்மையை கொண்ட ஒரு ஆடுகளமாக இந்த ஆடுகளம் மாறியிருந்தது. முக்கியமாக முதலாவது போட்டி இந்த ஆடுகளத்தில் நடைபெற்றிருந்தாலும் இந்த போட்டியில் சற்று பந்து அதிகமாக சுழலத் தொடங்கியிருந்தது.
නිකම් බොරුවට රිස්ක් එකක් ගන්නේ ඇයි? N D B Nios තියෙද්දි රිස්ක් එකක් නැතුව කික් එකේ ෆන්ඩ් ට්‍රාන්ස්ෆර්ස් කරන්න වගේම චිල් එකේ බිල්ස් පේ කරන්න.
எனவே இலங்கை அணிக்கும் ஒரு சில வாய்ப்புகள் இருக்கும் என்று ஆரம்பித்த இந்த போட்டியிலே இந்திய அணி ஐந்து ஓட்டங்கள் ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டிருந்த வேளையிலே முதலில் போட்டியில் மழை குறுக்கிட்டது. அதாவது இந்த போட்டியை பொறுத்தவரை போட்டியின் ஆரம்பத்தில் மழை குறுக்கிட்டு போட்டியானது தாமதமாக ஆரம்பமாகியது. அதன் பின்னர் மீண்டும் மழை குறுக்கிட்டிருந்தது. எனவே தொடர்ச்சியாக மழை குறுக்கிட்டதன் காரணமாக போட்டி எட்டு ஓவர்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்டது. எட்டு ஓவர்களிலே இந்திய அணிக்கு எழுபத்தி எட்டு ஓட்டங்கள் வெற்றி இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது. இந்த வெற்றி இலக்கினை பொறுத்தவரையிலே இந்திய அணியை பொறுத்தவரையிலே மிகவும் சிறப்பான முறையிலே அவர்கள் இந்த ஓட்ட எண்ணிக்கையை பெற்றுக் கொண்டார்கள். சஞ்சு சாம்சன் தன்னுடைய முதலாவது பந்தில் ஆட்டமிழந்திருந்தாலும் கூட Yashasvi Jaiswal முப்பது ஓட்டங்கள், அதே நேரம் அணியின் தலைவர் Suryakumar Yadav மிகவும் சிறப்பான ஒரு வேகமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி இருபத்தி ஆறு ஓட்டங்கள், அதே நேரம் Hardik Pandya ஒன்பது ஒன்பது பந்துகளுக்கு வெறும் ஒன்பது பந்துகளுக்கு இருபத்தி ரெண்டு ஓட்டங்கள் வேகமாக ஓட்டங்களை பெற்றுக்கொண்டு இந்த வெற்றி இலக்கை அடைந்தார்கள். இந்த வெற்றி இலக்கு நிர்ணயிக்கப்படும் போது நமக்கு தெரியும், முக்கியமாக இந்திய அணியின் துடுப்பாட்ட பலம் மிகவும் மிகப்பெரியது. எனவே அவர்களால் இந்த வெற்றி இலக்கை இலகுவாக அடையக்கூடிய வாய்ப்புகள் இருந்தது. ஆனால் இதில் சிற்ற சில சில அதாவது சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமான தன்மைகள் இருந்ததால் இலங்கை அணி சற்று தடுமாற்றி தடுமாற்றத்தை கொடுக்கலாம் என்ற எதிர்பார்ப்பு இருந்த போதும் இலங்கை அணியின் சுழற்பந்து வீச்சாளர் வனிந்து ஹசரங்க மோசமாக பந்து வீசியமை இந்த தோல்வியின் தோல்விக்கு ஒரு முக்கிய காரணமாக மாறியிருந்தது. குறிப்பாக இவருடைய இரண்டு ஓவர்களில் முப்பத்தி ஏழு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். அது மாத்திரமின்றி மகேஷ் தீக்ஷனும் முதலாவது பந்திலே சஞ்சு சாம்சனின் விக்கெட்டினை கைப்பற்றிருந்தாலும் கூட அதன் பின்னர் இரண்டாவது ஓவரிலே ஓட்டங்களை வழங்கியிருந்தார். இந்த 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 ஓட்ட ஓட்ட எண்ணிக்கைகளை பொறுத்தவரையிலே Matheesha Pathirana சற்று இந்திய அணிக்கு தடுமாற்றத்தை கொடுக்க நினைத்திருந்தாலும் இந்த ஓட்ட எண்ணிக்கையானது அவர்களுக்கு போதாமல் இருந்தது. எனவே இந்திய அணி மிகவும் இலகுவான முறையில் வெற்றி பெற்று இந்த தொடரை இரண்டுக்கு பூஜ்ஜியம் என கைப்பற்றியிருக்கிறது. அவர்களுடைய துடுப்பாட்ட பலம் மற்றும் அவருடைய பந்துவீச்சு பலம் என இரண்டுமே சிறப்பாக அமைந்திருந்தது. எனவே இலகுவான முறையில் வெற்றி பெற்று தொடரை கைப்பற்றி கைப்பற்றியிருக்கின்றார்கள் இந்திய அணி. இதேவேளை இலங்கை மற்றும் இந்திய அணிகளுக்கு இடையிலான இந்த போட்டித் தொடர் இப்போ இப்படி இருக்கும் போது இலங்கை மகளிர் அணி மற்றும் ஒரு சிறப்பான ஒரு வெற்றியினை பதிவு செய்திருக்கிறது. முக்கியமாக தம்புள்ள ராங்கிரி சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற்ற ஆசிய கிண்ண மகளிர் ஆசிய கிண்ண போட்டியிலே மிகவும் சிறப்பான முறையிலே இலங்கை அணி வெற்றியினை பதிவு செய்திருக்கிறது. முக்கியமாக தங்களுடைய முதலாவது ஆசிய கிண்ணத்தை கைப்பற்றி வெற்றியினை பதிவு செய்து சாம்பியன்களாக மாறியிருக்கின்றார்கள். முக்கியமாக இந்திய அணி நிர்ணயித்த நூற்று அறுபத்தி ஏழு என்ற வெற்றி இலக்கை மிகவும் இலகுவான முறையிலே முக்கியமாக இலங்கை அணியின் இளம் வீராங்கனைகள் அதாவது ஹர்ஷிதா சமரவிக்ரம, கவிஷா டில்லாரி மற்றும் சமரி அத்தமுத்து தன்னுடைய தலைமை பதவியிலிருந்து மிகவும் சிறப்பாக துடுப்படுத்தாடி ஒரு அரைச்சதம். எனவே மிகவும் இலகுவான ஒரு வெற்றி என்று தான் கூற வேண்டும். ஆரம்பத்தில் தடுமாறி இருந்தாலும் மிகச்சிறப்பான முறையிலே நிவர்த்தி செய்திருந்தார், நிறைவு செய்திருந்தார்கள் இந்த போட்டியிலே. எனவே அவர்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்னும் ஒரு போட்டி எஞ்சிருக்கின்றது. டி டுவெண்ட்டி தொடரை பொறுத்தவரையில் இந்தியா மற்றும் இலங்கை அணி ஆடவர் அணிகளுக்கு இடையிலான போட்டியிலே அதில் எந்த அணி வெற்றி பெறும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஏற்கனவே தொடர் இந்தியா வசம் சென்கிறது. எனவே ஆறுதல் வெற்றியை இலங்கை அணி பெறுமா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த வகையிலே இந்த தமிழ் கிரிக்கெட்டை நிறைவு செய்து கொள்கின்றேன். நான் ஆறுமுகம் பிரதாப். நன்றி, வணக்கம்.